இதயம் சம்பந்தமான நோய்களை விட்டும் பாதுகாத்து மூளை சம்பந்தமான நோய்களை விட்டும் பாதுகாத்து நோய்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ் கேன்சர் போன்ற கடும் நோய்களினால் சிரமப்படுவதை விட்டும் பாதுகாத்து விடியா அல்லாஹ் அந்த நோயினால் சிரமப்படுகிற எங்கள் சகோதரர்களுக்கு நீ ஷிஃபாவை நீ பரிபூர்ணமான ஷிஃபாவை நல்கையா அல்லாஹ் நீ எந்த நோய்க்கும் மருந்தில்லாம அந்த நோய்களை இறக்குவதில்லையா அல்லா இந்த நோய்க்கும் நல்ல மருந்தை தாயா அல்லாஹ் எத்தனை ஓவியர்கள் மரணத்தோடு போராடுகிறார்கள் யா அல்லா அந்த நோயை விட்டும் கடை சுவரையிலும் எங்களைப் பாதுகாத்துபடியா அல்லாஹ் வாத நோய்கள் வெண்குஷ்டம் கருங் குஷ்டம் பைத்தியம் போந்த நோய்களை விட்டும் பாதுகாத்துபடியா அல்லா நாங்கள் அறியாத நோய்களினால் சிக்குண்டிருந்தால் எங்களை அதை விட்டும் சிஃபாவாக்கித்தாயா அல்லா கடைசி சுவரையினும் எங்களை இயங்கச் செய்யா அல்லா எங்களுடைய சுய தேவைகளை நாங்களே நிறைவேற்றும் தௌஃபீட்டை தாயா அல்லா யாருக்கும் எங்களை இனி சிரமமாக்கி விடாதையா அல்லா கஷ்டமாக்கி விடாதையா கிருபையுள்ளவனே கொடுமையான நோய்களை விட்டு பாதுகாத்து விடியா சிகிறு வஞ்சனை இவைகளை விட்டு பாதுகாத்து விடியா இவைகளினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவைகளை பாத்திலாக்கி விடியா அல்லா பாத்திலாக்கி தாயா அல்லா கண்ணேறுகளை விட்டும் பாதுகாத்து விடியா அல்லா சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டும் பாதுகாத்து விடியா அல்லா சதி திட்டம் தீட்டுபவர்களுடைய sadi dit